ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து பெரிய அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. எதுக்காகப்பா லாயரை வர வச்சிருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது, நான் முடிவு பண்ணிட்டேம்மா, இதை கதிரை என் தன வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக பிரிக்க போகிறேன் அப்படின்னதும் எல்லாரும் செம ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற, ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தேன்? இங்கே பாருங்கம்மா, என் பொண்ணோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா இந்த கதிர் என் பொண்ணை விட்டு போகணும். அப்போதான் என் பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவளோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதனால என் பொண்ணு முடிவு மட்டும் இருந்தால் போதும், நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். அந்த கதிருக்கும் நம்ம பொண்ணு தானாவுக்கும் விவாகரத்து பண்றது தான் அப்படின்னதும், ஐயோ என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்க அவசரமா முடிவெடுக்கீங்க, நம்ம பொண்ணு வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு ஜானகி கேட்கும்போது, இங்க பாரு, நீ பேசாத, நீ இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது. இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போயிருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணமே நீதான், நீ என் பொண்ணு வாழ்க்கையை பத்தி கவலைப்படுறியா அப்படின்னு ஜானகியை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க ரகுராம். இங்க பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க பண்றது இப்போ ரொம்ப தப்புங்க அப்படின்னதும், இங்க பாரு, நீ தலையிடாத, விவாகரத்து பண்ண போறது என் பொண்ணு, அவளோட முடிவு மட்டும் இருந்தா எனக்கு போதும், அவ என் பேச்சை கேட்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னுட்டு, இங்க பாருமா தனா, உன்னோட எதிர்காலம் உன்னோட ஆம்பிஷன் எல்லாத்தையும் யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உன் அப்பா உனக்கு எப்பவுமே நல்லது தான் செய்வாரு, நீ சொல்லுமா, அந்த தன கதிரை வந்து விவாகரத்து பண்றதுல உனக்கு இஷ்டம் தானே அப்படின்னதும், அப்பா உங்களோட முடிவு தான்ப்பா என்னோட முடிவு அப்படின்னதும், இங்க பாரு என் பொண்ணே சொல்லிட்டா, இதுல யாரோட முடிவும் தேவையில்ல அப்படின்னதும், இந்த பக்கம் பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அக்கா இந்த ட்விஸ்ட்டை நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் தனாவும் கதிரும் ரொம்ப வேதனையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து, இங்க பாருமா தனா, இந்த பேப்பர்ல வந்து கையெழுத்து போடு, இங்க பாரு உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நீயும் கையெழுத்து போடு அப்படின்னதும் சரி மாமா அப்படிங்கிறாங்க கதிர். ஃபர்ஸ்ட் வந்து தனா கையெழுத்து போடுறாங்க, அதுக்கப்புறமா கதிர் வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க. ஓகே சார், நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு லாயரும் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் தனா ரூம்ல வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து, தனா எதுக்காக தனா இப்படி ஒரு அவசரமான முடிவெடுத்த, இதால எவ்வளோ பெரிய சிக்கல், ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு போது, அம்மா இந்த வீட்டில் அப்பாவோட பேச்சு வந்து யாருமே கேட்கறலன்னு தான் அப்பா இருக்காருமா, நானாச்சும் அவரோட பேச்சு வந்து கேட்காம மீறிட்டேன்னு சொன்னா அவரு தனிமையை உணர்வாருமா, தனக்குன்னு யாரும் இல்லைன்னு அப்பா ஏதாச்சும் பண்ணிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அவர் ரொம்ப கஷ்டப்படுவாருமா, என் அப்பாவுக்காகத்தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு போது, கடவுளே, அந்த கதிர் மேலே இவ்வளோ ஆசையை வச்சுட்டு இன்னைக்கு உன் அப்பாவுக்காகவும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கே தானா, நான் இப்போ என்னடி பண்ணுவேன் அப்படின்னுட்டு ஜானகி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சுட்டு நம்ம மாயா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கதிர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு கதிர், நீயும் தனாவும் விரும்பி கையெழுத்து போடலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் உங்க காதலை பெரியப்பா கிட்ட சொல்ல வேண்டியதுதானே கதிர், அவர் இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு போது, இங்க பாரு மாயா, இந்த வீட்டில் அவரோட பேச்சு வந்து யாரும் கேட்கலங்கிற ஒரு கஷ்டத்துல இருக்காரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ நானும் தனாவும் மறுத்தோம்னா கண்டிப்பா அவர் தனிமையை உணர்வாரு, அவரு ரொம்ப கஷ்டப்பட்டுருவாரு. அதனால என்னாலேயே பெரியப்பா கஷ்டப்படுறத பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியாது. நாங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு விதி இருந்தா வேற வழி இல்லை மாயா, இனி இதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து போனதும் உடனே மாயா என்ன பண்றாங்கன்னா, இல்ல கதிர், இதை நான் சும்மா விட போறதில்ல, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறீங்க, இதை சாதாரணமா விடக்கூடாது. இங்க பாரு மாயா, நீ தான் சொல்ற தனா விரும்புறேன்னு, ஆனா இது வரைக்கும் தனா ஒரு வார்த்தை கூட என்ன விரும்புறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே அப்படின்னு போதும், சரி அப்படி ஒரு வேளை தனா வந்து உன்னை காதலிக்கிறது தெரிஞ்சா நீ இந்த விவாகரத்துக்கு சம்மதிக்க மாட்டதானே சொல்லு அப்படின்னு போது, சரி கண்டிப்பா தனா வந்து என்ன காதலிக்கிறது எனக்கு தெரிஞ்சா நான் இந்த விவாகரத்துக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னதும், ஓகே நான் சொல்ற மாதிரி பண்ணு அப்படின்னுட்டு மாயா வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. உடனே கதிரும் அதுக்கு சரின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கதிர் வந்து இல்லாம போற மாதிரி நடிக்க சொல்லியிருக்காங்க மாயா. அப்போ ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. உடனே கதிர் வந்து ஒரு இடத்துல மறைச்சிருக்காங்க. கதிர் மாதிரி ஒருத்தங்களை ரெடி பண்ணி அதை வந்து சேலையால மூடி வச்சுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா தனாவுக்கு ஃபோன் போட்டு, தனா கதிருக்கு இப்படி ஆயிடுச்சு, கதிர் நம்மளை விட்டு போயிட்டான் அப்படின்னு போதும், மாயா என்ன சொல்ற, ஆமா நீ மட்டும் வா அப்படின்னதும் அடிச்சு பிடிச்சி அலறி அடிச்சுட்டு நேரா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க தனா. அப்போ சேலையால மூடி வச்சிருக்கிற பையனை பார்த்து அழலுன்னு அழுதுட்டு இருக்காங்க. இதை மறைஞ்சு நின்று கதிர் பார்த்துட்டு இருக்காங்க. கதிர், என் மனசு முழுக்க நீதாண்டா இருக்க, நீதான் எனக்கு பிடிக்கும், என்னை விட்டு போயிடாத கதிர் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பார்த்தா முன்னுக்கு கதிர் நிற்காங்க. கதிரை பார்த்து தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிறாங்க கதிர் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் மாயா வராங்க. என்ன தானா அப்படி பார்க்குற, உன் காதலை நீ வெளிப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் நானே திட்டம் போட்டு இப்படி ஒரு நாடகத்தை ஏற்படுத்தினேன். கதிர் மேலே இவ்வளோ பாசமும் இவ்வளோ காதலும் வச்சிருக்க, அப்படிப்பட்ட நீ எதுக்காகடி இப்படி விவாகரத்துக்கு சம்மதிச்ச அப்படின்னு போது, என் அப்பாவை அந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாம இருக்கு. என் அப்பாவுக்கு அந்த வீட்டில் இருக்கிறது நான் மட்டும்தான் என்கிற மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி நிலைமையில எப்படி மாயா என்னால இதுக்கு சம்மதிக்காம இருக்க முடியும் அப்படின்னு ரொம்ப வேதனையோட அழுதுட்டு இருக்காங்க தனா. அதுக்காக உன் வாழ்க்கை உன்னோட கனவெல்லாம் நீ தியாகம் பண்ண போறியா? இல்ல தனா, அதை நான் இருக்கும் வரைக்கும் நடக்க விட மாட்டேன். அதே மாதிரி நீ தைரியமா கோர்ட்ஸ்ல போய் சொல்லு, இப்படி எனக்கு இந்த விவாகரத்துல சம்மதம் இல்லை, நான் கதிர் கூட சேர்ந்து வாழத்தான் ஆசைப்படுறேன்னு. இங்க பாரு, இந்த விஷயத்த நீ பெரியப்பா கிட்டே சொல்லு தனா, அவரு உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுதானே இப்படி முடிவெடுத்தாரு, அதனால கண்டிப்பா அவரு உன் பேச்சை வந்து கேட்பாரு அப்படின்னு போதும் தனாவும் வந்து சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து நேரா தனா கிட்டே, இங்க பாருமா, மறுபடியும் கேட்குற, உனக்கு இந்த விவாகரத்துல சம்மதம் தானே அப்படின்னு போதும் உடனே நம்ம தனா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் முடிச்சு.